இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நவீன இந்தியாவினுடைய ஒரு மாபெரும் அறிவுஜீவி யார் என்ற ஒரு கேள்வி எழுப்பினால் அந்த இடத்தில் நம்முடைய நினைவில் வரப்போவது, இன்றைக்கும் வருவது டாக்டர் B R Ambedkar. அந்த டாக்டர் B R Ambedkar என்பவரை ஒரு அறிவுஜீவின்னு சொன்னால் அறிவுஜீவிகளில் நேர்மையற்ற அறிவுஜீவிகள் இருக்கிறார்கள். ஆனால் நேர்மையுள்ள ஒரு அறிவுஜீவி, அவருடைய அறிவு நேர்மைன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அறிவு நேர்மைன்றது வந்து தான் படித்தவனுக்கு ஒரு குறைந்தபட்ச நேர்மையாவது இருக்கணும். அதுதான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் இல்லாமல் இருக்குது. ஆனால் டாக்டர் B R Ambedkar என்பவர் ஒரு சாதாரண ஒரு மத்தியதர வர்க்கத்துக்கும் கீழே இருந்த ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு வகுப்பில், ஒரு தலித் வகுப்பில் தீண்டத்தகாதவன் என்ற ஒரு மாபெரும் சிலுவையை தாங்கிய ஒரு வகுப்பிலிருந்து பிறந்து தான் ஒரு உலக பல்கலைக்கழகங்களில் ஒன்றான பல்கலைக்கழகத்தில் அவருக்கு டாக்டர் ஆஃப் ஆல் சயின்சஸ்ன்னு கொடுக்குறாங்க. டாக்டர் ஆஃப் ஆல் சயின்சஸ் இது வந்து வேறு யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு பட்டம் டாக்டர் B R அம்பேத்கருக்கு கொடுக்கப்படுகிறது. ஏனெனில் அவர் என்ன செய்திருக்காரு, தன்னுடைய படிப்பின் மூலமாகவே தன்னுடைய நாட்டை எப்படி முன்னேற்ற முடியும் என்பதற்கு அவர் ஜிம்மில் போய் நம்மெல்லாம் போய் வேலை செய்வோம், பாடி பண்ணுறதுக்கு, ஒரு சிக்ஸ் பேக் வைக்கிறதுக்கெல்லாம். டாக்டர் அம்பேத்கர் என்ன செய்திருக்காரு, ஒரு ஒடுக்கப்பட்ட வகுப்பில் பள்ளிக்குள்ளே கூட நுழைய முடியாமல் தனியாக இருந்து ஒரு கோணி போட்டு தனியாக உட்கார வைத்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது தாகம் எடுத்தால் தண்ணி கூட குடிக்க முடியாத ஒரு நிலைமையில் படித்து இருக்கார், படிச்சுட்டு இருக்காரு. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, நீ எல்லாம் வந்து மேல் படிப்புக்கெல்லாம் போக முடியாதுன்னு. அந்த இடத்துல என்ன செய்கிறாரு, அவருடைய கிரிக்கெட்டில் வந்து பிச்சு மாற்றுவாங்கல்ல, அது மாதிரி அவர் சொல்கிறாரு, இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு தன்னுடைய பிச்சையை மாற்றிடுறார். அங்கே அவர் தீண்டத்தகாதவன் இல்லை, அவர் யாரும் படிக்கக்கூடாது என்று சொல்லவில்லை. ஆனால் டாக்டர் B R Ambedkar ஒரு மாபெரும் படிப்பாளியாக மாறுகிறார். ஆனால் அவர் மாறினது நம்ம எல்லாம் படிப்பாங்க, நம்ம பிள்ளைங்கள்லாம் போட்டு படிப்போம், நம்ம எல்லாம் போட்டு படிக்கிறோம் ஒரு. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு, நம்மளுடைய சம்பாதனைக்காக, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக போய் படிக்கிறோம். ஆனால் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் படித்தது இந்திய நாட்டையே உருவாக்குவதற்காக, ஒரு நவீன சிற்பியாக இந்தியாவை செதுக்கி எடுப்பதற்காக. அவர் ஒரு ஜிம்மில் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி உலக பல்கலைக்கழகங்களெல்லாம் அமெரிக்காவில், லண்டனில் எல்லாம் போய் படித்து படித்து தன்னுடைய அறிவை விருத்தி செய்து கொள்கிறார். அவருக்கு சாப்பிட்றதுக்கு பணம் இல்லைங்க. அவருடைய வீட்டை இங்கே விட்டுட்டு போனார். அவர் போனது வந்து கல்யாணம் ஆன பிறகு தான் போனார். கல்யாணம் ஆன பிறகு அவருடைய மனைவி, நான்கு குழந்தைகள், இவர்களையெல்லாம் விட்டு விட்டு தான் போனார். ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம யோசித்து பார்த்தா இதெல்லாம் ஒரு பொறுப்பற்ற செயல் போல கூட தோணும். ஆனால் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய நாட்டுக்காக, தன்னுடைய நாட்டில் புறக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டிருக்கும் ஒரு மனிதனாக பிறந்தால் அவனை தொடக்கூட கூடாது என்று சொல்கிற ஒரு மாபெரும் சாபத்தை இந்தியாவிலிருந்து எடுக்க வேண்டும் என்பதற்காக போய் படிக்கிறார். அவர் படிக்கும்போது பொருளாதாரம், அவருடைய படிப்பை பற்றியெல்லாம் சொல்றதெல்லாம் எல்லாரும் உலகறிந்த உண்மை. ஆனால் டாக்டர் ஆஃப் சயின்சஸ் சொல்லப்பட்ட ஒரு மனிதர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் கார்ல் மார்க்ஸ்க்கு அடுத்தபடியாக ஒரே ஒருவருக்குத்தான் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, அது டாக்டர் பி ஆர் அம்பேத்கருக்கு. இப்போ நம்மளுடைய இளைஞர்கள், சிறுவர்கள், கல்வியில ப பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ப சிறுவர்கள் சிறுமிகள் எல்லாம் ஒரு பெரிய ஆதர்சமாக வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால் டாக்டர் அம்பேத்கர். ஏன்னா படிப்பின் மூலமாகவே ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்துக்கான அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதக்கூடிய ஒரு குழுவினுடைய தலைவராக வராரு அம்பேத்கர். அப்போ ஒரு படிப்பு என்பது ஒரு மனிதனை எந்த நிலைக்கு கொண்டு போகும். அப்போ அவர் கொண்டு போகும்போது தான் அவர் வந்து தலித்துகள் என்கிற இந்த நாட்டினுடைய தீண்டத்தகாதவர்கள் என்று சனாதனம் சொல்லிவிட்ட ஒரு பகுதியை அவர் முன்னேற்றுவதற்காக வருகிறார். ஆனால் அம்பேத்கர் பண்ணது வெறும் சனாதனமாக விஷயங்களில் மட்டும் விடுவிப்பதற்காக இல்லை. இந்தியாவினுடைய பக்ரானங்கல் அணைக்கட்டு திட்டம் சொல்கிறோம்ல, அந்த அணைக்கட்டு திட்டத்தை உருவாக்கினவர் அவர் தான். அது மட்டும் இல்லை, பெண்களினுடைய பெண்களுக்கு பிரசவ விடுப்பு கொடுப்பது அம்பேத்கர் தான் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லை, நம்மெல்லாம் பன்னெண்டு மணி வேலை நேரம் வேலை செய்திருந்தோம். நம்மளுடைய நேரத்தை எட்டு மணி நேரமாக கொண்டு வந்தவர் டாக்டர் அம்பேத்கர் தான். டாக்டர் அம்பேத்கர் செய்த ஒரு பிஹெச்டி தீசிஸ் இருக்கு, ப்ராப்ளம் ஆஃப் ருப்பி என்கிறது. அந்த ப்ராப்ளம் ஆஃப் ருப்பியில் வற்புறுத்தி இருப்பதின் படிதான், சிபாரிசு செய்யப்பட்டிருப்பதின் படிதான் ஒரு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்பதை உருவாக்குகிறார்கள். எனவே இந்தியாவினுடைய மொத்த அமைப்பை, ஒரு நவீன இந்தியாவை கனவு கண்டு உருவாக்குவதற்கு டாக்டர் அம்பேத்கர் வந்திருக்கிறார். இது வந்து இந்த டாக்டர் அம்பேத்கர் பற்றி இவ்வளோ ஒரு உணர்ச்சி வசமாக பேசுறியப்பா, உனக்கு அவருக்கு என்ன தொடர்புன்னு கேட்டால், நான் வந்து ஒரு என்னுடைய நான் ஒரு பேங்க்கில் வேலை செய்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு அதிகாரியாக இருந்தபோது என்னை வந்து அங்கிருந்து என்னை ஒரு அவுரங்காபாத் என்கிற ஒரு பகுதிக்கு, அந்த இடத்துல ஒரு ஒரு பகுதிக்கு என்னை ம மகாராஷ்டிராவில் இருக்கும் பின்தங்கிய ஒரு பிரதேசம், அங்கே இருக்கிற ஒரு இந்தியன் பேங்க் பிரான்ச்சுக்கு என்னை மாற்றிட்டாங்க. அங்கே நான் குடும்பத்தில் எடுத்துகிட்டு போகல. நான் வந்து ஒரு முப்பதுகளில் முப்பது வயசில் இருந்தேன். அப்போ நான் வந்து அங்கேருந்து எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பொழுதுபோக்கு என்னென்னா, அங்கேருந்து ஒரு மாபெரும் நூல் நிலையம். அந்த நூல் நிலையத்தை அம்பேத்கர் உருவாக்கிய நூல் நிலையம். அவர் ஒரு பல்கலைக்கழகத்தை அங்கே ஒரு கல்லூரியை உருவாக்கியிருக்கிறார், கல்வி நிறுவனங்களை உருவாக்கியிருக்கிறார், ஒரு நூல் நிலையத்தை உருவாக்கியிருக்கிறார். அந்த நூல் நிலையத்தில் தான் நான் இருபத்தி நாலு மணி நேரமும் கிடப்பேன். பேங்க் வேலை தவிர மற்ற நேரத்து போல நான் அவன் கழுத்தை பிடிச்சி தள்ளுற அளவுக்கு நான் அங்கே தான் இருந்தேன். அப்போ தான் எனக்கு அம்பேத்கர் இதை பற்றி படித்த போது எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டும் நான் படிக்கலை, நான் படித்த மராத்தியில் இருக்கிற தலித் இலக்கியங்கள், தலித் இலக்கியம்னு ஒரு புது வகை எழுபதுகளில் தான் உருவாகுது, எழுபத்தொன்னில் தான் அது உருவாகுது. அந்த நேரத்தில் நான் வந்து மராட்டிய மண்ணில் தலித் இலக்கியம் எந்த மண் எந்த ஊரில் தோன்றியதோ அந்த ஊரில் நான் இருக்கிறேன். அந்த ஊரில் அர்ஜுன் டாங்லே போன்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். பல தலித் இலக்கியவாதிகள் என்னுடைய பேங்க்கில் கஸ்டமராக இருக்காங்க, கிளையண்ட்ஸாக இருக்காங்க. அவங்களாம் ப்ரொஃபஸராக இருக்கவங்க, இன்ஜினியராக இருக்கவங்க, அவங்களாம் வந்து தலித் இலக்கியம் எழுதக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ தான் அவர்களை எல்லாம் எழுத்து எல்லாம் எடுத்து படிக்கும்போது தான் இலக்கியத்தில் இதுவரையிலும் கேட்கப்படாத ஒரு குரல் தலித் இலக்கியம் என்ற பெயரிலே என்னை வந்து அடைகிறது. அப்போ நான் என்ன செய்கிறேன், தேடி தேடி அவற்றையெல்லாம் படிக்க தொடங்குகிறேன். அப்போதுதான் டாக்டர் அம்பேத்கரனுடைய படிப்பை பற்றி வியந்து, ஒரு கல்வி என்பது ஒரு தீண்டத்தகாத மனிதனை எந்த லெவலுக்கு அது கொண்டு போகும் என்று உணர்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் எனக்கு மாபெரும் இலக்கியங்கள் மராத்தி மொழியில் எழுதப்பட்ட தயா பவார் என்பவர் எழுதிய இலக்கியங்கள், அர்ஜுன் டாங்லே என்பவர் எழுதிய இலக்கியங்கள், இதெல்லாம் என்கிட்ட வருது. அப்போ படித்து பார்க்கும்போது தமிழ்நாட்டிலும் இது போல ஏராளமாக துன்பத்தில் இருக்கிறார்களே, தமிழ்நாட்டில் எடுத்தா இருக்கிறார்களே, இருந்தார்களேன்னு சொல்லலை, இருக்கிறார்களே சொல்றேன். ஏன்னா இன்றைக்கும் வேக வெயிலில் பிரச்சனை இருக்கிறது. இன்றைக்கும் பல்வேறு இடங்களில் ஒரு பையன் வந்து படிக்கிறான்றதுக்காக அவன் வந்து கையை வெட்டுறாங்க. அது போல் நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. அப்போ தமிழில் ஏன் தலித் இலக்கியம் தோன்றவில்லை என்கிற சிந்தனை எனக்கு தோன்றியது. அப்போதுதான் நான் என்ன செய்தேன்னா, தலித் இலக்கியம், மராட்டி தலித் இலக்கியங்களை, குஜராத்தி மொழியில் எழுதப்பட்ட தலித் இலக்கியங்களை எல்லாம் தேடி தேடி படித்து அவற்றையெல்லாம் மொழிபெயர்ப்பதற்கு நான் தொடங்குகிறேன். அப்படி தொடங்கியது மூலமாக நான் ஒரு புத்தகத்தை வெளியிட்டேன். அதனுடைய பெயர் வந்து பிணத்தை எரித்தே வெளிச்சம். அந்த பிணத்தை எரித்த வெளிச்சம்னா அது வந்து பாதல் சர்க்காரினுடைய ஒரு நாடகம், வங்காள நாடக இயக்கத்தை சேர்ந்தவர். அவர் வீதி நாடக நாடகத்தை உருவாக்கியவர். அந்த வீதி நாடகத்தை உருவாக்கியவர் என்ன செய்கிறாரு, அந்த நாடகம் உள்ள ஏ பங் இந்திரஜித்னு ஒரு நாடகம் போடுறாரு. அந்த நாடகத்தினுடைய கடைசியில அவர் எப்படி முடிக்கிறாருன்னா, நாற்புறமும் இருளில் சமைந்து விட்டன, இனி பிணத்தை எரித்தே வெளிச்சம். எல்லா இடத்துலையும் இருட்டா இருக்குங்க, எங்க விளக்கே இல்லை, என்ன செய்யறது, ஒரு பணம் கிடக்குது, அந்த பணத்தை எரிச்சாவது நம்ம வெளிச்சம் வருமோ அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு வரியோட அந்த நாடகம் முடியுது. என்னை வெகுவாக கவர்ந்தது. ஏன்னா ஒண்ணுமே இல்லை, பிணத்தை எரிக்கணும் போது அது ஒரு டெட் பாடி, நிச்சயமாக எரிக்க வேண்டிய விஷயம்தான். அதே போல் நம்முடைய சமூகத்தில் நாம் எரித்து போட வேண்டிய பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. தவறுதலாக நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடங்கள் இருக்கின்றன. அந்த பாடங்களை எல்லாம் நாம் வந்து எப்படி விட்டு விட்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறோம் அப்படின்றது தான் முக்கியம். அப்போதான் ஒரு நவீன இந்தியா. இந்தியாவை பொறுத்த மட்டும் ரொம்ப வேடிக்கையான விஷயம், இந்தியாவில் இளைஞர்கள் நிறைய இருக்கிற ஒரு நாடு இந்தியா. ஆனால் இந்த இளைஞர்கள் நிறைய இருக்கிற ஒரு நாட்டில் பிற்போக்குத்தனமான சிந்தனை எப்படி வர முடியும்? வர முடியாது. அத்தகைய ஒரு சிந்தனையை, ஒரு ந ஒரு நவீனமான சிந்தனையை கொண்டு வந்து வைத்த டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மூலமாக ஒரு புதிய இலக்கிய சிந்தனை, இலக்கிய வெளிப்பாடு தோன்றுகிறது. அது வந்து மகாராஷ்டிராவில் தோன்றுகிறது, குஜராத்தில் தோன்றுகிறது, இன்னும் இந்தியில் அதிகமாக இல்லை, ஆனால் தமிழ்நாட்டில் தோன்றுகிறது. இப்போ வந்து தலித் இலக்கியம் என்கிற ஒரு புது வகைப்பாடு இலக்கியத்தில் தோன்றுகிறது. இந்த இடத்தில் தான் ஒரு கேள்வி எழுகிறது, இந்த ஒரு ஒரு ஜாதிக்கு ஒரு இலக்கியம் இருக்க முடியுமா என்கிற ஒரு மாபெரும் கேள்வி. இதில் வந்து ஜாதிக்கான இலக்கியம் இல்லை. இது இது வந்து ஒரு இதுவரையிலும் கேட்கப்படாத குரல்களை நம்முடைய காதுகளுக்கு கொண்டு வந்து கொடுப்பதற்காக திறந்து விடப்பட்ட ஒரு ஜன்னல். அந்த ஜன்னலின் மூலமாக இதுவரையும் கேட்கப்படாத குரல்கள் வரும்போது நமக்கு ஒரு புதிய குரல்களாக தெரிகிறது. இந்த குரல்களை வைத்து ஒரு மாபெரும் தலித் சிந்தனையை, தலித் வாழ்க்கையை நாம் கட்டமைக்கிறோம். எதற்காக தெரியுமா? நான் அடிக்கடி சொல்றது வழக்கம், நான் யார் என்கிற கேள்வி ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. நான் யார் என்ற கேள்வியை ஒரு இந்தியாவில் இருக்கிற ஒரு உயர்தட்டு மனிதரிடம் கேட்டால் அவன் தன்னை பற்றி வேறு விதமாக சொல்வான். ஆனால் அந்த நான் யார் என்ற கேள்வி தலித்திடம் கேட்கும்போது அது ஒரு அரசியல் கேள்வியாகி விடுகிறது. ஏனெனில் அவனுடைய இடம் இந்த சமூகத்துக்கு வெளியிலே நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு அரசியல் கேள்வியோடு இந்த தலித் சமூகத்தை, இந்த இந்திய சமூகத்தை ஒரு நவீன சமூகமாக உயர்த்துவதற்காக பாடுபட்டவர் தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அவருக்கு அந்த பார்வையை கொடுத்தது கல்வி. அந்த கல்வியை அவர் கற்றது மட்டுமில்லை, படித்தவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். ஆனால் படித்த படிப்புக்கு நேர்மையாக இருக்க வேண்டியவர்கள் முக்கியம். இந்த இடத்தில் இன்டலெக்சுவல் இன்டெகிரிட்டி என்கிற ஒரு வார்த்தை இருக்கிறது. அறிவுஜீவிக்கான நேர்மை. அந்த அறிவு ஜீவிதமும் நேர்மையும் கலந்த ஒரு அபூர்வ தலைவர் தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் என்பதை நாம் அனைவரும் உணர வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.